இம்மானுவேல், தேவன் நம்மோடே. இம்மானுவேல், தேவன் நம்மோடே.
உணர்ந்து பாடுவோம்.
கல்வாரி அன்பை
எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடு
கண்கள் கலங்கிடுதே.
பா.
கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே.
மீண்டும் கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே.
கல்வாரி கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்கிடுதே.
எம்மையும் உம்மை போல்.
போல் மாற்றிடவே உம் ஜீவன் தந்தீரன்றோ.
The reason is this. நோக்கம் இதுதான், அவரை போல என்னை நான் மாறணும், இயேசுவை போல நான் மாறணும்.
என்னையும் உம்மை போல் மாற்றிடவே உம் ஜீவன் தந்தீரன்றோ.
எல்லாரும் ஒப்பு கொடுத்து சொல்லுவோம்.
எங்களை தரை மட்டும் தாழ்த்துகிறோம், தந்து விட்டோம் அன்பின் கரங்களிலே.
ஏற்று என்றும் நடத்தும்.
ஏற்று என்றும் நடத்தும்,
மீண்டும் ஏற்று என்றும் நடத்தும். கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே.
கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுவே,
நெஞ்சும்
நெகிழ்ந்திடுவே.
அப்படியே கொஞ்சம் தியானிப்போமா, அப்படியே தியானிப்போமா. சும்மா வார்த்தை இல்லை, கல்வாரி அன்பை தியானிப்பதற்காகத்தான் நம்ம வந்திருக்கிறோம். சீஷர்கள் காட்டி கொடுக்கப்பட்ட போதும் மறுதளித்த போதும், விட்டு ஓடின போதும் வேதனைப்பட்டார். எதிரிகள் என்னென்னமோ செய்த பொழுதும் அதிக வேதனைப்பட்டார். ஆனால் தாங்க முடியாம கதர்னது எப்பன்னு சொன்னா, தகப்பன் தன்னை கைவிட்டு விட்டார் என்று தெரிந்தவுடனே அவரால் தாங்க முடியலை. அதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதை அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டு? நான் உன்னை கைவிடலப்பா, உனக்குள்ள உலகத்துடைய பாவம்லாம் வந்துருச்சு, எனக்கு வேற வழி இல்லை, நான் பரிசுத்தர், பரிசுத்தம் இல்லாத இடத்துல நான் இருக்க முடியாது என்று சொல்லி அவர் வெளியே வந்து விட்டார். எனக்கு அருமையானவர்களை, கொஞ்சம் யோசித்து பார், கொஞ்சம் யோசித்து பார். இதோ புதிய வாழ்க்கையை தேவன் நமக்கு தரப்போகின்றார். புதிய பாதை நமக்கு திறக்கப்பட போகின்றது. அது ஆசீர்வாதமான பாதை, அது ரட்சிப்பின் பாதை. இனி ஒவ்வொரு நாளும் ஒரு பரலோக சந்தோஷத்தை நாம் அனுபவிக்க போகின்றோம்.
ஆமென்.
பரலோக தேவனை மகிழ்ச்சிப்படுத்துகிற நாளாய் ஒவ்வொரு நாளும் இருக்க போகிறது.
ஆமென்.
அப்படி அங்கே இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பம். உன்னை விட்டு கொடுத்து ஒப்பு கொடுப்பாயா?
ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிறோம், உங்களை ஒப்பு
கொஞ்சம் பேச ஆண்டவரிடத்துல. நான் வந்தோடனே சொன்னேன், இது வந்துட்டு எப்பொழுதுமே இருக்கிற ஏதோ சர்வீஸ் இல்லை, இது சர்வீஸ் இல்லை, இது வர்ஷிப் சர்வீஸ் இல்லை, ஜெப கூட்டம் இல்லை, ஜெபிக்கிற கூட்டம் இல்லை.
கொடுக்கிறோம்.
இது எனக்காக நான் அழுகிற நேரம், எனக்காக அவர் பட்ட பாடுகளை தியானிக்கிற நேரம். ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஓ, கண்கள் கலங்குறது முக்கியம் இல்லை, உள்ளம் கலங்கணும். உள்ளம் கலங்கணும்னா உள்ளம் உணர்ந்தா தான் கலங்க முடியும். ரீபா ஷிக்கர் காத்துரோபா லபை ஷிக்கா தாராரவா. கொஞ்சம் பேசுங்க, அமைதியாக இருக்காதீங்க. வாய் விட்டு கதறுங்க. நம்முடைய பாவங்களுக்காக கதறுங்க. அவரை நம்பாம போனதுக்காக கதறுங்க. உலகம்தான் சதம் நினைச்சோமே, உலகத்துக்கு பின்னாடியே ஓடணுமே, அதை நினைச்சு கதறுங்க. ஹல்லேலூயா. நம்முடைய பாவத்தின் நிமித்தம் ஆண்டவருடைய பிரசன்னத்தை இழந்து, ஆசீர்வாதத்தை இழந்து, சமாதானத்தை இழந்து, சந்தோஷத்தை இழந்து. காரணம் என்ன? தேவ பிரசன்னம் நம்மிடத்துல இல்லை, தேவன் நம்மிடத்துல இல்லை. ஒரு வெற்றுடையான, ஒரு வேக்கமான வாழ்க்கை, ஒரு சூன்யமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருந்ததுனால தான் சந்தோஷம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
இந்த நாளில் மீண்டும் கர்த்தர் சந்தோஷத்தை கொடுக்க விரும்புகிறார். ஒரு சமாதானம் உள்ள வாழ்க்கையை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுக்க விரும்புகின்றார். ரீபாலாபா, தேவ ஆவியான கொடுத்திருந்த இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க தயவு செய்து ஆண்டவரை பார்த்து பேசு. ஆண்டவரே என்னை மன்னியும் ஆண்டவரே, என்னை மன்னியும் ஆண்டவரே.
மன்னியும் ஆண்டவரே, எங்களை மன்னிங்க ஆண்டவரே,
உம்முடைய அன்பை உணராதபடி ஆண்டவரே மற்ற அன்புகளை பெருசா நினைச்சு வாழ்ந்த நினைப்பை மன்னிங்க ஆண்டவரே.
மன்னியும், எங்களை மன்னியும் ஆண்டவரே.
நீர் ஒருத்தர் தான் என் மேல அன்பு கொண்டதுனால உம்முடைய நேசகுமாரனை எனக்காக மரிக்க ஒப்பு கொடுத்து,
மன்னிங்க ஆண்டவரே.
இயேசுவே நீர் என் மேல வச்சிருக்கிற நேசத்தினால தான் உங்களுடைய உடலையே எனக்கு கொடுத்தீங்க. ஆனா அந்த உலகத்துல இருக்கலாம் என் உடலை தான் பார்க்கறான், என் உழைப்புக்காகத்தான் என்னைய பார்க்கறான். எனக்கு ஒரு மரியாதை ஏன் வருது? நான் உழைக்கிறதுனால எனக்கு மரியாதை கொடுக்கறான். ஆண்டவரே உடலை கொடுக்கறதுனால மரியாதை கொடுக்கறான், நேசிக்கிறான். ஆனால் நீரோ ஆண்டவரே என்னை நேசித்ததுனால உம்முடைய உடலை எனக்கு கொடுத்தீர். என்னை நேசித்தது நிமித்தம் உம்முடைய உடலை கொடுத்தீர். என்னுடைய நேசத்தை நிமித்தம் ஆண்டவரே உம்முடைய ஜீவனை கொடுத்தீர்.
நிமித்தம்
என்னை நேசித்தது நிமித்தம் ஆண்டவரே நீர் இரத்தத்தை சிந்தினீர். இந்த உணர்வை எனக்கு தாங்க ஆண்டவரே. இந்த காலை வேளை இங்கு வந்திருக்கிறதான என் மக்கள் ஒவ்வொருவருக்கும் உணர செய்யுங்க ஆண்டவரே.
தாங்க, உணர்வு தாங்க, எங்களை உணர கிருபை
ரீபாலாபா சிவபாலாபாபா ஹோலி ஸ்பிரிட் ஒவ்வொருவரையும் உடைங்க ஆண்டவரே, நொறுக்குங்க ஆண்டவரே.
பரிசுத்தரே, உணர்வு
உம்முடைய பிரசன்னம், பிதாவுடைய பிரசன்னம் போயிருச்சுன்னு தெரிஞ்ச உடனே கதறினீங்களே, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டு விட்டீர் என்று கதறினாங்க.
லபதரா தரபதரா
அதே போல நாங்கள் கதறும்படியாக தேவ பிரசன்னம் இல்லாம வாழும் பொழுது ஒரு கதறலை பரிசுத்த ஆவியானவர் எனக்கு கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். என் மக்களுக்கு கொடுக்கும்படியாக ஜெபிக்கின்றேன். உலகமெல்லாம் ஆதாயமாக்கினாலும் நீங்க இல்லைன்னா அது என்ன வாழ்க்கை ஆண்டவரே? அதை உணர செய்யுங்க ஆண்டவரே.
எப்பொழுதும் உங்களோடு இணைந்திருக்கணும், உங்களோடு இணைந்திருக்கணும்.
எஸ் எஸ்
பிதாவும் நீரும் ஒன்றாய் இருந்தது போல உங்க சமூகத்துல நாங்க எப்பொழுதும் இணைந்து இருக்கணும் ஆண்டவரே.
எஸ்.
உங்களை விட்டு பிரிக்கிற காரியம் எதுவும் வேணாம், உங்களை விட்டு விலக்குகிற காரியம் எதுவும் வேணாம்.
வேணாம்பா,
அதுக்கு மனம் வருந்த எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. அதற்கென்று மனம் வருந்த எங்களுக்கு கிருபை தாங்க.
பேசுங்க.
உங்களோடு இணைந்து இருக்கும்படி நீங்க அழைச்சிங்க, உங்களோடு இணைந்து இருக்கும்படி நீர் பாடுபட்டீர்.
எஸ்,
அது எங்களை விட்டு விலகும் பொழுது நாங்கள் கதறணும் ஆண்டவரே. அந்த உறவு எங்களுக்கு வேணும்னு நாங்கள் ஏங்கணும் ஆண்டவரே.
ஆமா ஆண்டவரே,
பிதாவோடு நீர் இணைந்து இருந்தது போல உங்களோடு இணைந்து இருக்கணும்னு அந்த ஏக்கம் எங்களுக்கு வேணும்.
வேணும் ஆண்டவரே.
செடி கொடியில் இணைந்து இருக்கிறது போல உங்களை நாங்கள் நிலைத்து இருக்கணும் ஆண்டவரே. விட்டு பிரியும் பொழுது அதை நாங்கள் துக்கமா எண்ணணும். பாவங்கள் எங்க மேல விழுகும் பொழுது அதை நாங்கள் துக்கமா எண்ணணும். தேவன் எங்களை விட்டு பிரிந்து போகிறார் அந்த தருணத்துல.
அது எங்களை வருத்தப்படுத்தணும் ஆண்டவரே. உணர்வு இல்லாமல் நாங்கள் இருக்கக்கூடாது. அந்த உணர்வு எங்களுக்கு வேணும் ஆண்டவரே.
ஆமா ஆண்டவரே. ஓ ரபா பாபா. ஓ மாமா ஷிகாலாமா.
தேவ பிரசன்னம் நீங்கும் பொழுது அந்த உணர்வு எங்களுக்குள்ள இருக்கணும்.
ஆமென். ஆமா ஆண்டவரே.
நான் இதை செஞ்சதுனாலதான் தேவன் என்னிடத்திலிருந்து விலகுகிறார் என்ற உணர்வு எனக்கு இருக்கணும் ஆண்டவரே.
எஸ் எஸ்.
என் தேவனே, என் தேவனே என்று நாங்கள் கதறணும்.
ஆமா ஆண்டவரே.
அந்த பிரசன்னம் எங்களுக்கு மீண்டும் வேணும்னு நாங்கள் வாஞ்சிக்கணும் ஆண்டவரே.
ஆமா ஆண்டவரே.
பிதாவே, நீர் குமாரனோடு ஒன்றாயிருந்தீர். நாங்களும் எப்பொழுதும் உங்களோடு இருக்கணும் ஆண்டவரே. உங்களை விட்டு பிரிக்கிற காரியம் எதுவும் எங்களுக்கு வேண்டாம்.
எஸ்.
உங்களை விட்டு விலக்குகிற காரியம் எதுவும் எங்களுக்கு வேண்டாம்.
சொல்லுங்க, எனக்கு வேணாம் ஆண்டவரே.
உங்க அன்புக்கு நாங்க ஏங்கணும்.
கல்வாரியின் கருணையிலே விலையேறப்பட்ட திருரத்தமே, கல்வாரியின் கருணையிலே காயங்களுக்காக.
உங்களோடு இணைந்து இருக்கணும். உங்களை விட்டு என்னைக்கும் நாங்க பிரியக்கூடாதுப்பா.
எஸ் லார்ட்.
எங்க மனதுக்கு அந்த உணர்வை தாங்க.
கொடுங்கப்பா,
உங்க சமூகத்துல இருக்கக்கூடிய அந்த உணர்வை தாங்க. உங்க பிரசன்னத்தை உணரக்கூடிய உணர்வை தாங்க.
கொடுங்கப்பா. பொன் வெள்ளியோ மண்ணின் வாழ்வோ உம்மன்புக்கிணையா
இணையாகுமோ? அன்னையிலும்
அன்னையிலும் அன்பு வைத்தே தம் ஜீவனை ஈந்தாரே.
தம் ஜீவனை ஈந்தாரே.
அன்னையிலோ அன்பு வைத்தே தம் ஜீவனை
தம் ஜீவனை ஈந்தாரே.
விலையேற பெற்ற,
விலையேற பெற்ற திருரத்தமே அவர் விலாவினின்று பாயுதே.
விலையேற பெற்ற திருரத்தமே அவர் விழாவினின்று பாயுதே.
விலையேற பெற்றோனாய் என்னை மாற்ற விலையாக ஈந்தனரே.
விலையேற பெற்றோனாய் என்னை மாற்ற விலையாக ஆஹா விலையேற பெற்றோனாய்
விலையேற பெற்றோனாய் என்னை மாற்ற விலையாக ஈந்தனரே.
எந்தனுக்காய் கல்வாரியில்
இந்த பாடுகள் பட்டி
பாடு. தியானத்தோட பாடுங்க.
தந்தையே உம் அன்பதையே சிந்தித்து சேவை செய்வே.
அன்பதையே சிந்தித்து சேவை செய்வே, ஊழியம் செய்வேன் உமக்கா, ஓடிடுவேன் உமக்கா.
தந்தையே உம் அன்பதையே சிந்தித்து சேவை செய்வே.
மரியாலா தாரா காமா ரூபா காலா சம்பாலா காமாலா. விலையேற பெற்ற திருரத்தமே
அவர்
விலாவி நின்று பாயுதே.
பாயுதே விலையேற பெற்றோனாய் என்னை மாற்ற விலையாக ஈந்தனரே.
வேற பெற்றோராயன் ஆவேற பெற்றோராயன்.
விலையேற பெற்றோனாய் என்னை மாற்ற விலையாக ஈந்தனரே.
அப்படியே நம்ம ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, எனக்கு உம்மிடத்திலிருந்து அதே மனதை எனக்கு கொடுங்க ஆண்டவரே. உறவுகள் விலகி போனாலும், அது வேதனையை தந்தாலும், எதிரிகள் எனக்கு எதிராக ஒரு பாளையம் இறங்கி வந்தாலும், அதெல்லாம் நான் ஒரு பொருட்டா எண்ணாம உங்கள் பிரசன்னத்தை நான் விட்டுறக்கூடாது ஆண்டவரே. உங்கள் திவ்ய பிரசன்னத்தை நான் விட்டுறக்கூடாது ஆண்டவரே. அதுதான் என் வாழ்க்கையில் எனக்கு முக்கியமானதாக இருக்கு ஆண்டவரே. உம்மோடு இணைந்திருக்கிற ஒரு வாழ்க்கை. அதுக்காகத்தானே சிலுவையில் நீங்கள் மரித்தீங்க. முறிந்து போன உறவை, உடைந்து போன உறவை மீண்டும் எனக்கு கொடுக்கும்படியாய்த்தானே நீங்கள் இந்த உலகத்திற்கு வந்து ஒரு மனிதனாக வந்து அவமானங்கள் அடைந்து பாரமான சிலுவையை சுமந்து வேதனைப்பட்டு வியாகுலப்பட்டு இரத்தம் சிந்தி ஜீவனை தந்ததற்கு ஒரே நோக்கம், எனக்கும் என் தேவனுக்குள்ள உறவு மறுபடி துளிர்க்க வேண்டும் என்பதற்காகத்தானே. அதை எப்பொழுதும் நினைத்து பார்த்து என்னுடைய மனதிலே, என்னுடைய இருதயத்தில் உம்முடைய அன்புக்கு பிரியாட்டி கொடுக்க முடியாது. உம்முடைய அன்பு தான் என்னுடைய கண்களை மூடட்டும் ஆண்டவர். மற்ற அன்புகளை நாங்கள் பார்க்காதபடி உம்முடைய அன்பை மாத்திரம் நான் நினைத்து பார்த்து ஆண்டவரே அதில் இணைந்திருக்க ஆண்டவரே, உம்மோடு இணைந்திருந்தால்தான் நாங்கள் மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும்.
ஆமென்.
எனவே ஆண்டவரே, இந்த நாளில் இந்த உணர்வை எங்களுக்கு தாரும். இந்த நினைவு எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கட்டும்.
ஆமென்.
கிறிஸ்து இயேசுவின் நேற்று நாமத்தில் நல்ல பிதாவே.
ஆமென்.
கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம்.